திருப்பத்தூரில் மக்களுடன் உன் முதல்வர் திட்டத்தின் கீழ் 2203 பயனாளிகளுக்கு சுமார் 1 கோடியே 27 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி சின்னக்கடை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி கலந்து கொண்டு 2203 பயனாளிகளுக்கு 1,26,73,508 ரூபாய் மதிப்பீட்டிலான மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர சைக்கிள் மற்றும் தையல் இயந்திரம், சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன், வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, திருப்பத்தூர் சப் கலெக்டர் பானு, திருப்பத்தூர் நகர்மன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேசன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் ஆனந்தன் கிருஷ்ணன், மண்டல தாசில்தார் முரளிகிருஷ்ணன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள், பயனாளிகள், ஆளும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
தேடி நம்ம வார்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம கிட்ட அவங்க நம்ம வந்து லீவ் போட்டு போக வேணாம். நம்மளுடைய வேலைகள் அலைச்சல் இதெல்லாம் குறைச்சி அவங்களே நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய மனுக்களை பெறப்பட்டு அதுக்கான தீர்வுகளை இன்னைக்கு காணிருக்கிறார்கள். அதற்காக அந்த மனுக்கள் கொடுத்து இன்று பயனாளியாக வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
உரிமை தொகையா 1 கோடியே 15 லட்சம் பேர். பஸ்ல இலவசமா பெண்கள் போறது ஒரு நாளைக்கு 60 லட்சம் பேர். ஒரு நாள் ஒன்றுக்கு 60 லட்சம் பெண்கள் இலவசமா பஸ்ல போறாங்க. காலை உணவு திட்டம், காலையில 1லேருந்து 5வது படிக்கிற வரைக்கும் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம். ஆக இது போன்ற திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகளிருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தான் சென்றடையும். நாம் இங்கே பேர் நிறைய பேர் இருப்போம், ஒரு இடம் வாங்கியிருப்போம், பட்டா பத்திரம் பண்ணியிருப்போம், அது பட்டா பண்ணாமல் இருந்திருப்போம். ஆக இந்த மாதிரி திட்டங்களில் வந்து அதிகமான ஒரு திட்டங்கள் வந்து உங்களுக்கு மக்களிடையே போய் சேரணுன்ற அடிப்படையில் தான் இன்று தமிழ்நாடு பூராவும் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் பொதுமக்களுக்கு இன்றைக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வாய்ப்பு.
நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களுக்கும் அலுவலர் பெருமக்களுக்கும் பயனாளிகளுக்கும் என்னுடைய காலை பேசியவர்கள் சொன்னது போல மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் தமிழக மக்களுக்கு சென்றடைய வேண்டிய சேவைகளை மேம்படுத்தவும் அவற்றை பொதுமக்களுக்கு விரைவாக கொண்டு சேர்க்கவும் இந்த திட்டம் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அதிக அளவில் தேவைப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ள சேவைகளை வழங்கிட இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மக்கள் வசிக்கும் பகுதிகளிலேயே சிறப்பு முகாம்கள் நடத்துவதன் மூலம் மனுக்கள் பெறப்பட்டு குறிப்பிட்ட கால அளவிற்குள் அச்சேவைகளை வழங்கி பொதுமக்களின் குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றன என்ற வகையில் இந்த திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் இன்றைய தினத்தில் மட்டும் 2203 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,26,73,508 ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் தொடரும். பொதுமக்கள் பயன்பெறுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர் திருக்கல்காவும் ஆமா ஆமா
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆதரவற்றக்கான சான்றிதழ் சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்குகின்றன. அதனைத் தொடர்ந்து ராஜ்மோகன் கிருஷ்ணன் பட்டா மாற்றத்திற்காக விண்ணப்பித்துள்ளார். அவருக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டு அதற்கான ஆணைகளை திரு ராஜ்மோகன் அவர்களிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி இவரும் ஆதரவற்றோருக்கான விண்ணப்பித்துள்ளார். அதற்கான சான்றினை சட்டமன்ற உறுப்பினர் திருக்கரங்களாலும் உள்ளாட்சி பிரதிநிதி திருக்கரங்களால் வழங்கப்பட்டிருக்கும். சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்தது அவர்களுக்கு பெயர் மாற்றத்திற்கான, அதாவது மின்சாரத்துறையில் அந்த நேம் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாரு, அது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்திரா, அது இதே கூட்டுறவுத்துறை சார்பாக பெருமாள்.
Sir sir.
அடுத்ததாக வாயிலாக சுதாகர் பாஷா, காதர் பாஷா திட்டத்திற்காக விண்ணப்பித்துள்ளார். இதை உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு ரசீதை வழங்குவது அது மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முறையில் வழங்கப்படுகிறது. வனிதா அவர்களுக்கு வங்கிக் கல்விக்கான மானியம் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சாமுண்டீஸ்வரி அவர்கள் கடனுதவி பெறப்பட்டுள்ளன.